அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து நாமக்கல் செல்லும் வழியில் பாவை இன்ஜினியரிங் காலேஜ் அருகாமையில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. கஸ்டமர் நிறையா வந்திருக்காங்க. இது D T C P approval, RERA approval, drainage, தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது பாருங்கள், பாவை இன்ஜினியரிங் கல்லூரிக்கு மிக அருகாமையில் என்ஹெச் ரோடு பாயிண்ட்லேருந்து சும்மா ஜஸ்ட்டு கூப்பிடுற தூரம். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, கல்வி நிறுவனங்கள், ஆன்மீக ஸ்தலங்கள், தொழில் ஏரியாக்கள் நிறைந்த பகுதியில் இது அமைஞ்சிருக்குது. அற்புதமான இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமாக இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி வாழ்வதற்கும் ஏற்ற இடம். அற்புதமான சைட்டு. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.